சிந்து பண்ணது அவ்வளவு பெரிய தப்பா? ஒரு பொண்ணோட உயிரை தானே காப்பாத்திருக்கா, அவளை எதுக்கு லாக்அப் குள்ள வைக்கிறீங்க? அவர் ஒரு டாக்டர், இவங்க அவரோட ஒய்ஃப். ஆனா நீங்க ரெண்டு பேரும் என்னமோ குற்றவாளி மாதிரி ட்ரீட் பண்றீங்க. ஸ்னேகா இங்க பாரு, என்ன டேட் இது, சிவாவை இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. உன்னை லவ் பண்ணிட்டு ஏமாத்தினால நம்மளோட ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் எல்லாத்தையும் அவன் ஹாஸ்பிட்டலுக்கு இழுத்தான்ல, அதுக்கான பதிலடிதான் இது. சிவா அடி வாங்குறதுல எனக்கு சந்தோஷம் இல்லப்பா. சிவா பாவம், சிந்து தான் என் வாழ்க்கை வீணானதுக்கு முழு காரணமும். அந்த சிந்து என்னை ஏன்டா பகச்சுக்கிட்டோன்னு ஃபீல் பண்ணணும். நீங்க எல்லாரும் அந்த தேவராஜ் கிட்ட பணத்தை வாங்கிட்டு சிவாவை போட்டு அடிக்கிறீங்களா? எவ்வளவு தைரியம் தான் ஒரு போலீஸ் கிட்ட இப்படி பேசுவ நீ? என்ன முறைக்கிற? அந்த ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் சொல்லிதானே இப்படி பண்றீங்க. நான் நல்லதுதான் பண்ணேன், ஒரு அம்மா உயிரை காப்பாத்துனேன், நான் எந்த தப்பும் பண்ணல. டாக்டரையும் என்னையும் முதல்ல விடுதலை பண்ணுங்க. ஸ்னேகா ஒழுங்கு மரியாதையா அவங்க மேல போட்ட கேஸ வாபஸ் வாங்கிடு. வாங்க முடியாத பைரவி, உன்னால என்ன பண்ண முடியும்? பணத்துக்காக தானே சிந்து ஒரு கிழவிய கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணா. வேற டாக்டர்ஸ் எங்கேயுமே இல்லையா? அவங்க கிட்ட அனுப்பிக்க வேண்டியதானே? இவ எதுக்கு பண்ணா அந்த மாதிரி? என்னப்பா சிவா இது, உன்னை இப்படி போட்டு அடிச்சிருக்காங்களே. தப்பு பண்ணது அந்த சிந்து, ஆனா போட்டு இப்படி அடிச்சிருக்காங்களே. மகா இந்த மாதிரி பேசாத, சிந்து எந்த தப்புமே பண்ணல, அவ ரெண்டு உயிரை தான் காப்பாத்தினா. வேணும்ட்டே இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்க மேல பழி போட்டிருக்கா.